ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சு Samson ஓட வாய்ப்பை வந்து டோட்டலாக வந்து ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா அடித்து வந்து காலி பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். Warm Up கேமில் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து ரிஷப் பண்ட் வந்து பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சஞ்சு Samson மாதிரி ஆட்கள் வந்து நல்லா ஆடினாலே பிசிசிஐ சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து கிடைச்ச ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த மாதிரிலாம் வந்து மிஸ் பண்ணார் அப்படின்னா என்ன சொல்கிறது, சொல்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. அதுவும் வந்து நிறையா முன்னாள் வீரர்கள்லாம் வந்து என்ன கருத்து சொல்லிட்டு இருக்காங்கன்னா, rohit sharma மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓப்பனிங் ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தான் வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. ரிஷப் பண்ட் இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகி ஐபிஎல் ஆடி இருக்காரு. ஐபிஎல் அளவில் பார்க்குறப்ப ரிஷப் பண்டை விட சஞ்சு வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிளேயராக கேப்டனாக வந்து ஆடி இருக்காரு. ஆனால் வந்து இந்த Warm Up கேமில் வந்து சஞ்சு அவரை ப்ரூவ் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒருவேளை முதல் கேம் வந்து அயர்லாந்து அணிக்கு எதிரான கேம் தான். ஸோ அந்த கேமில் வந்து சஞ்சுவை ரோஹித் கூட சேர்ந்து ஓப்பனிங் ஆட வைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த Warm Up கேமில் rohit sharma Sanju Samson ஐ நம்பி ஓப்பனிங் ஆட வச்சாரு. ஆனால் அவர் வந்து ஆறு பால் பிடிச்சி ஒரு ரன் ஷொரிஃபுல் இஸ்லாம் ஓவரில் பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். சரி, ஓகே, இது வந்து ஒரு ஸ்லோ பிச்சு, சஞ்சு Samsonுக்கு அந்த அளவுக்கு வந்து வேர்ல்டு கப்பில் ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாதுன்னே வச்சுக்கோ. இவர் இப்படி அவுட் ஆகி இன்னொரு புறம் ரிஷப் பண்ட் வந்து படு சொதப்பலாக ஆடினார் அப்படின்னா ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சஞ்சுவுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு புறம் வந்து ரிஷப் பண்ட் அவருடைய கிளாஸான பேட்டிங்கை காமிச்சிட்டு போயிட்டாரு. முப்பத்தி ரெண்டு பந்தில் ஐம்பத்தி மூணு ரன், நாலு ஃபோர் நாலு சிக்ஸ் அடிச்சு அவருடைய வேலையை அந்த வேலையை முடிச்சுட்டு ரிட்டையர்ட் அவுட் முறையில் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து வெளில போயிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சீசனில் சஞ்சு Samson ஆடுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தெரிய வருது. ரிஷப் பண்ட் தான் வந்து விக்கெட் கீப்பர் பேட்டராக வந்து இருக்க போறாரு. ஒருவேளை ரிஷப் பண்ட்டுக்கு வந்து இன்ஜரி எதுவும் ஆனாதான் சஞ்சுவுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். இப்போ கிடைச்ச வாய்ப்பை சஞ்சு வந்து வீணடிச்சிருக்காரு. ரிஷப் பண்ட் ரொம்ப சரியாக பயன்படுத்தியிருக்காரு. நன்றி.